எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sonima Illam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் பூஜை அறையை நான் எப்படி க்ளீன் பண்ணி என்னுடைய முதல் வார வெற்றிலை தீபத்தை தொடங்குனேன்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வெற்றிலை தீபம் குறித்து கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. செவ்வாய் ஓரையில் பண்ணக்கூடியது தான் வெற்றிலை தீபம். செவ்வாய் ஓரையில் மூன்று டைம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று டைம்லேயும் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் பண்ணலாம். கரெக்டாக அந்த டைமில் பண்ணணும்னா அதுக்கு பிஃபோராக ஒரு டூ ஹவர்ஸ் அதுக்கு தேவையான வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். இந்த வருடத்தோட முதல் வெற்றிலை தீபம் வீட்டில் நான் இப்போ தாங்க ஏற்றுறேன். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல கிளாத் எடுத்து பன்னீரில் டிப் பண்ணி அதை வச்சு பூஜை மேடை, அதுக்கப்புறம் வந்து பூஜை படங்கள் எல்லாத்தையுமே தொடச்சிட்டேன். அடுத்ததாக பூஜை படங்கள் எல்லாத்துக்குமே நம்ம பொட்டு வச்சாலே almost twenty five percentage of பூஜை ஒர்க் வந்து முடிஞ்சிடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூடவே வந்து ஜவ்வாது, பன்னீர், இந்த மூணு தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சந்தனம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே பளிச்சுன்னு இருக்கும். நான் வந்து சந்தனம் சேர்த்தேன். சாமி படங்களுக்கு வைக்கும்போது இல்லை, பூஜை பொருட்களுக்கு வைக்கும்போது கொஞ்சம் சந்தனம் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி எப்போ சாமி படங்களுக்கு நம்ம பொட்டு வச்சாலுமே சாமியோட பாதத்துலேருந்து ஆரம்பித்து தான் வந்து வைக்கணும். அதே போல் மகாலட்சுமி தாயார், பார்வதி, வள்ளி இவங்களுக்கெல்லாம் வைக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து மாங்கல்யத்திலும் நீங்கள் பொட்டு வச்சுக்கணுங்க. நல்லா சிகப்பு கலர் குங்குமமாக எடுத்துக்கோங்க. நான் வளையலும் மாட்டி வச்சுருக்கேன். எல்லா பெண் தெய்வத்துக்கும் வந்து வளையல் மாட்டி வச்சுருக்கேங்க. நான் நம்ம வந்து பொட்டு வைக்கும்போது எதையோ சிந்திச்சுன்னு இல்லாமல் அந்த கடவுளோட பதிகங்களை வந்து சொல்லிக்கிட்டே பண்ணலாம். இல்லை நம்மளோட வேண்டுதல்களை அந்த கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டே கூட நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது வேலையோட சிரமம் தெரியாது. எதுவுமே வந்து நம்ம ஆத்மார்த்தமாக பண்ணும்போது சிரமம் தெரியாதுங்க. ஸோ பூஜை ரூம் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு சைடு வந்து பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சைட் பை சைடு இந்த பூஜை பாத்திரங்கள் அண்ட் வந்து அது கூடவே சேர்த்து நம்மளோட சாமி சிலைகள் இருக்கு இல்லையா, அதுக்குமே பொட்டு வச்சுக்கணுங்க. இது வந்து எருக்கம் விநாயகர் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன். இவர் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம பூஜை செய் தொழில் செய்கிற இடத்துலையும் பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம். என்கிட்ட ரெண்டு இருக்கிறதுனால ஒன்று வந்து நிலைவாசலில் மேலே வச்சுருக்கேன். அங்கே தான் என்னோடய பூஜா யூனிட், சாரி என்னோடய பிஸ்னஸ் யூனிட்டும் இருக்குது. அண்ட் பூஜா யூனிட்லேயும் நான் ஒரு விநாயகர் வந்து வச்சுருக்கேங்க. விநாயகர் நீங்கள் கற்சிலையில் வச்சுருந்தீங்கன்னா அழகாக வந்து நீங்கள் அருகம்புல்லாம் வச்சு அழகாக நீங்கள் அபிஷேகம் கூட பண்ணலாம். என்கிட்ட அந்த மாதிரி இல்லை. இப்போ பூஜை ரூமை கம்ப்ளீட்டாக படங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு விளக்கு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வெற்றிலை தீபத்துக்கு தேவையான விளக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் வந்து வேல் வைக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் விபூதி கொட்டியும் வச்சுட்டேங்க. பஞ்சகவ்ய சாம்பிராணி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி என்கிட்ட வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஸ்மெல் இருக்கும். அண்ட் வந்து குலதெய்வ சொம்பு வச்சுருக்கேன். விநாயகருக்கு வந்து அருகம்புல் வச்சுருக்கேன். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச செவ்வரளி மலர்களும் வந்து சூட்டியிருக்காங்க. மற்ற அம்மனுக்கெலாம் வந்து ரோஸ்லாம் வச்சு அலங்கரிச்சுட்டு எல்லா விளக்கையும் ஏற்றிட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து செவ்வாய் ஓரை இரவு தான் இன்றைக்கி பண்ண நேற்று. ஸோ எட்டு டு ஒன்பதில் நம்ம அபிஷேகத்தோடு சேர்த்து ஒன்பது மணி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம பூஜையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். குலதெய்வ செம்புல என்னென்ன வைக்கலான்னா தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, வாசனை மலர்கள் அண்ட் அது கூடவே வந்து முக்கியமாக வேப்பிலை வைக்கலாம். எங்களோட குலதெய்வம் பச்சைவாழியம்மன், பெண் தெய்வம். ஸோ அதனால் நான் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுருக்கேன். இதை தினம்தோறும் தண்ணி மாற்றணும்னு சொல்கிறாங்க. முடியாதவங்க வாரம் ஒரு முறை நீங்கள் பூஜை பண்ணும்போது கூட மாற்றிக்கலாம். ஸோ மேலே எல்லாமே அலங்கரித்து வச்சாச்சு. செவ்வாய் ஓரை மூன்று டைம் வருங்க. செவ்வாய்க்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு அண்ட் வந்து இரவு பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது. எனக்கு என்னன்னு தெரியல, எட்டு டு ஒன்பது தான் எப்போவுமே பண்ண தோணுது, பண்ணவும் வருது. முதல் தடவை நான் ஒன்பது வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றி முடிக்கிறதுக்குள்ளவே எனக்கு வந்து ரொம்ப நல்ல நல்ல பலன்கள் கிடச்சிது. தெரியாத ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை என் பெருமான் கொடுத்துருந்தாரு. அண்ட் அந்த பிஸ்னஸில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வழியாக தினகரன் பத்திரிகையில் வந்து என்னோடய பெயர் வந்திருந்தது. இதெல்லாம் நான் எதிர்பாராதது. ஸோ என்ன நானே வந்து இதுக்கெல்லாம் நன்றி சொல்வதன் மூலமாக வந்து பூஸ்டப் பண்ணிக்கிறேன். எந்த சூழ்நிலையாக நீங்கள் இன்றைக்கி கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நடந்த நல்லதை நினச்சி பார்த்து நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு அதை செஞ்ச உறவுகளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உங்களோட விரும்பக்கூடிய கடவுளாக இருக்கட்டும், அவருக்கு வந்து நன்றி சொன்னீங்கனாலே உங்களுக்கு இன்றைக்கி இருக்க எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் காணாமல் போயிடுங்க. அதை நம்பி தான் நான் வந்து நேற்று பூஜை பண்ணியிருந்தேன். நான் பூஜைக்காக போய் விளக்கு ஏற்றும் போதே எனக்கு வந்து ஒரு அறிகுறி என் பெருமான் காமிச்சிருந்தார். அதுவே எனக்கு வந்து பெரிய ர ரிலாக்ஸாக இருந்தது. சரி, அவர் ஏதோ ஒன்று காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மூன்று அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன் வேலுக்கு. வேல் வச்சுருந்தா நிச்சயமாக நம்ம அபிஷேகம் பண்ணணும், பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க. நான் வாரம் வாரம் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சு முடியலன்னா மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் வேல் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் எப்படி பண்ணுறதுன்னு தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பால், பன்னீர், அதுக்கப்புறம் வந்து தேன் வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேக முடிவிலையும் வந்து நீங்கள் அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்கரித்து இந்த மாதிரி ஒரு ஆரத்தி காமிக்கணும். அது வந்து இந்த மாதிரி நெய் ஆரத்தியாக இருந்தாலும் ஓகே, இல்லை சாம்பிராணி ஊதுபத்தி ஆரத்தியாக இருந்தால் கூட நீங்கள் காமிக்கலாம். வேல் அபிஷேகம் செய்யும்போது வேலவை நல்லா வந்து நீங்கள் பார்த்து பண்ணணுங்க. வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. பல சிந்தனைகள் வந்தாலும் நீங்கள் பண்ண பண்ண உங்களோட அறிவு வந்து கூர்மையாகிற மாதிரி ஒரே இடத்துல வந்து உங்களோட சிந்தனை வந்து ஒருமுகப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும் அந்த அபிஷேகம். ஸோ அந்த மாதிரி தான் நிறைவாக வந்து அபிஷேகமும் வந்து நான் பண்ணி முடிச்சிருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. அதே போல் ஒற்றைப்படையில் தான் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஆறு முகனுக்கு ஆறு அபிஷேகம் பண்ணுறவங்களும் உண்டு. ஸோ அது எல்லாமே உங்கள் மனசை பொறுத்து தான்.
எப்படிலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுதோ அதை வச்சு பண்ணுங்கள். போக போக எல்லாரும் பண்ணுற மாதிரி அதுக்குன்னு ஒரு முறை இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு வழியாக இருக்கும். இப்படி தான் பண்ணணுமா அப்படி தான் பண்ணணுமான்னு குழப்பத்தில் வந்து பண்ணாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அபிஷேகங்களை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நிச்சயமாக நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வேலை கிடைக்கும். நீங்கள் அதை எதை நினச்சி அந்த வெற்றிலை தீபத்தை போடுறீங்களோ அதை விட இரண்டு மடங்கு பலன் தான் கிடைக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அமைச்சிருந்தாங்க, அவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைங்களா. ஸோ இப்போ வந்து நான் என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வெற்றிலை தீபம் போட்டு அவங்களுக்கு மூணாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதை வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க பேர் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து நேம் சொல்லலை. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருக்குதுன்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் காலை, மதியானம், இரவு எந்த வேளையிலையாவது நீங்கள் வெற்றிலை தீபத்தை தொடங்குங்க. முக்கியமாக வெற்றிலை தீபம் பண்ணும்போது வேல்மாறல் நீங்கள் படிக்கணும். வேல்மாறலில் அறுபத்தி நான்கு பாடல்கள் பாராயணம் பண்ணணும்.
உன் கை தெரியுதுல்ல?
ஒவ்வொரு பாடலோட முடிவிலையும் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு படிக்கணுங்க. அதே மாதிரி இதோட ஆரம்பத்துலேயும் இருபது முறை வந்து இந்த திருத்தணியில் உதித்தருளும் வந்து பதிகத்தை படிக்கணும். இறுதியிலும் வந்து இருபது முறை படிக்கணுங்க. ஸோ இதை நீங்கள் படிக்கும்போது நிச்சயமாக நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களும் நடக்கும். நம்புங்க, உங்களை நம்பி நீங்கள் பண்ணுங்கள். நான் சொல்கிறதுனால பண்ணாதீங்க, உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். நேற்று இந்த பூஜையை முடித்த உடனே எனக்கு அவ்வளோ மனநிறைவாக இருந்தது. இந்த வருடத்தில் மூணு மாதம் முடிய போது நம்ம வந்து விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு கவலையாக இருந்தது. நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இனி தொடர்ந்து வந்து ஒவ்வொரு வாரமும் வெற்றிலை தீபத்தை நான் ஏற்றுவேன். வெற்றிலை தீபம் எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்குது, அதோடையும் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த தீபம் போடுறது குறித்து டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்ச டவுட் என்னால் முடிஞ்சதை நான் உங்கள் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். எல்லா பூஜைகளையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மனசு அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. பூஜை ரூமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக நிறைவாக இருந்தது. என் பசங்கள்லாம் கூப்பிட்டு தொட்டு கும்பிட வச்சுட்டு சாமியை, அதுக்கப்புறம் வந்து என்னோடய வேண்டுதல் என்னவோ அதை என் பெருமான் கிட்ட வச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த சினிமாவில் வரும் இல்லையா அந்த பாடல்கள்லாம் கேட்டுட்டு இருந்தேன். குறிப்பாக வந்து திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், மனம் படைத்தேன் உன்னை மண் நினைப்பதற்கு, அந்த பாடல்லாம் வந்து பாடிட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்க.